Ajith 2 வருடங்கள் கழித்து மீண்டும் vidaamuyarchi மூலம் திரையில் தோன்ற, அதிலும் மகிழ் திருமேனி என்ற தரமான இயக்குனர் கூட்டணியுடன் வர, அஜித் ரசிகர்கள் தாண்டி ஒட்டு மொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் காத்திருக்க, அவர்கள் எல்லோரின் காத்திருப்புக்கும் vidaamuyarchi விருந்து வைத்ததா பார்ப்போம். அஜித் த்ரிஷா பார்த்தவுடனே இருவருக்கும் பிடிக்க 3 வருடம் காதலித்து திருமணம் செய்கின்றனர். வாழ்க்கை அழகாக போக த்ரிஷா கர்ப்பம் ஒரு முறை கலைகிறது. அதோடு அவர்களுக்குள் விரிசல் ஏற்பட்டு விவாகரத்து செய்ய இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தன் அப்பா வீட்டுக்கு த்ரிஷா போக முடிவெடுக்க, அஜித் கடைசியாக நான் உன்னுடன் இருக்க வேண்டும் என டிராப் செய்ய வருகிறார். வந்த இடத்தில் கார் பிரேக் டவுன் ஆக அர்ஜுன் ரெஜினா தம்பதிகள் உதவி செய்து த்ரிஷாவை மட்டும் ட்ரக்கில் ஏற்றி செல்கின்றனர். ஆனால் ட்ரக்கில் ஏறிய த்ரிஷா காணாமல் போக அஜித் அர்ஜுனை தேடி வந்தால் அர்ஜுனோ நீங்கள் யார் என்றே தெரியாது என்கிறார். அஜித் போலீசாரிடம் போராடியும் எதுவும் கிடைக்காத நேரத்தில் அஜித்தை ஆரவ் கேங் அடித்து அர்ஜுனிடம் அழைத்து செல்ல அங்கு பெரிய ட்விஸ்ட் ஒன்றை ரெஜினா சொல்ல, அதன் பின் அஜித் த்ரிஷாவை கண்டுபிடித்தாரா, ரெஜினா சொன்னது உண்மையா என்பதே மீதி கதை. அஜித் இப்படி ஒரு மாஸ் ஹீரோ இந்த கதைக்களத்தை தேர்ந்தெடுத்தற்காகவே பாராட்டலாம். அதைவிட இந்த கதாபாத்திரம் ஒரு நார்மல் மனிதன் பிரச்சனை வந்தால் அவன் தெம்புக்கு என்ன செய்வானோ அப்படி இதை உருவாக்கியதற்கே மகிழ் திருமேனிக்கு பாராட்டுக்கள். அஜித் த்ரிஷா இருவரின் ஜோடியும் திரையில் அத்தனை அழகு. அதிலும் இளமை தோற்றத்தில் அஜித் தோன்றும் காட்சி சூப்பர். த்ரிஷா தன் வீட்டிற்கு போக வேண்டும் என கூறி இருவரின் பயணம் ஆரம்பித்ததும் மெல்ல கதை சூடு பிடிக்கிறது. அதிலும் ஆரவ் கேங் செய்யும் அட்டகாசம், அதைத் தொடர்ந்து அர்ஜுன் ரெஜினா வருகை, த்ரிஷா காணாமல் போவது என ஒரு பதட்டம் படத்தில் இருந்து கொண்டே உள்ளது. ஆனால் காட்சிகள் கொஞ்சம் மெதுவாகவே நகர்வது சினிமா ரசிகர்கள் தாண்டி ஆலுமா டோலுமா எதிர்பார்க்கும் அஜித் ரசிகர்களுக்கு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கும் தான். மேலும் அர்ஜுன் ரெஜினா பேக் ஸ்டோரி மகிழ் பேட் மேன் படத்தில் வரும் ஜோக்கர் ஹார்லி குயில் போல் உருவாக்கியுள்ளார். அதிலும் ரெஜினா தன் தோழியை கொலை செய்யும் காரணம் எல்லாம் பெரும் சைக்கோதனத்தை காட்டியுள்ளார். படத்தின் மிகப்பெரிய பலம் அனிருத் இசை. மெதுவாக நகரும் காட்சிகளை கூட தன் பின்னணி இசையால் தாங்கி பிடித்துள்ளார். அதிலும் அஜித்தே என்று கத்துவது போல் அவர் போட்ட இசை தியேட்டர் அதிர்கிறது. கிளைமேக்ஸ் பத்திக்கிச்சு சாங் ரசிகர்களுக்கு விருந்து. அதே நேரத்தில் அஜர்பைஜான் லாண்ட்ஸ்கேப்பை அத்தனை அழகாக காட்டியுள்ள ஓம் பிரகாஷையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. மேலும் ஆரவுடன் காரில் நடக்கும் சண்டை காட்சி சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் கிளாஸ். என்னதான் படம் என்கேஜிங் ஆகஸ்ட் போனாலும் பல இடங்களில் பொறுமையை சோதிக்கும் மெதுவாக நகரும் காட்சிகள் இருப்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இரண்டாம் பாதி இன்னமும் மகிழ் கவனம் செலுத்தியிருக்கலாம் திரைக்கதையில். அஜித் முழு படத்தையும் தன் நடிப்பால் தாங்கி செல்கிறார். அனிருத் இசை படத்தின் ஒளிப்பதிவு. முதல் பாதி. இரண்டாம் பாதி இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பு கூட்டியிருக்கலாம். மொத்தத்தில் vidaamuyarchi விறுவிறுப்பு கூட்டியிருந்தால் விஸ்வரூப வெற்றி அடைந்திருக்கும்.